இந்திய இலக்கியத்தின் மிகச்சிறந்த காவியங்களில் ஒன்று ராமாயணம். இது ராமனின் கதையை சொல்கிறது. ராமர் விஷ்ணுவின் அவதாரம். இந்த காவியம் தர்மம், காதல் மற்றும் கடமையை எடுத்து காட்டுது. நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்டு வரும் ஒரு கதை இது. ராமாயணத்தின் செல்வாக்கு ஆசியா முழுவதும் பரவியுள்ளது. பல நாடுகளில் ராமாயணத்தின் வெவ்வேறு வடிவங்கள் உள்ளன. இந்த காவியம் கலை, இசை மற்றும் நடனத்துக்கு தொடர்ந்து உத்வேகம் அளிக்கிறது. இதன் கதாபாத்திரங்கள் சிறந்த மனித விழுமியங்களின் உருவங்களாக போற்றப்படுகின்றன. ராமாயண கதை என்பது நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான ஒரு பயணம். வாழ்க்கை, காதல் மற்றும் தியாகத்தை பற்றிய மதிப்புமிக்க பாடங்களை கற்பிக்குது. இந்த காவியத்தின் நீடிச்ச புகழ் அதன் காலத்தால் அழியாத ஈர்ப்பை சூறுறது. ராமாயணத்துல இலங்கை இலங்கை என்று அழைக்கப்படுது. இது அரக்க அரசனான ராவணனின் ராஜாஜ்யமா சித்தரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஒரு அழகான மற்றும் வளமான தீவு என்று விவரிக்கப்படுது. இது ஒரு கொடூரமான மன்னரால் ஆளப்படும் இருட்டின் இடமாகவும் உள்ளது. ராமாயணத்தின் மைய மோதல் இலங்கையில் நடைபெறுகிறது. ராவணன் ராமனின் மனைவி சீதையை கடத்துகிறான். இந்த செயல் ஒரு பெரிய போரில் முடிவடையும் நிகழ்வுகளின் தொடர தூண்டுது. ராமன் தனது சகோதரர் லட்சுமணன் மற்றும் குரங்கு படையின் உதவியுடன் ராவணனுக்கு எதிராக போர் தொடுத்தார். இலங்கை போர் ராமாயணத்தின் ஒரு முக்கிய நிகழ்வு. இது நன்மைக்கும் தீமைக்கும், தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையிலான போர். இந்த போர் ராமனின் வெற்றியுடனும் ராவணனின் மரணத்துடனும் முடிகிறது. இந்த வெற்றி தீமைக்கு மேல் நன்மை வெற்றியை குறிக்குது. ராமாயணம் இலங்கையிலே ஆழ்ந்த கலாச்சார மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இலங்கையில் பல இடங்கள் ராமாயணத்துடன் தொடர்புடையவை. இந்த தலங்கள் உலகம் முழுவதிலும் இருந்து யாத்ரீகர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு இடம் சிகிரியா. இது ராவணனின் அரண்மனை என்று நம்பப்படுகிறது. மற்றொரு முக்கியமான தலம் அசோக் வனம். இங்குதான் சீதை ராவணனா சிறை பிடிக்கப்பட்டார். இந்த இடங்கள் காவியத்துக்கு ஒரு உறுதியான தொடர்பை வழங்குகின்றன. இலங்கை கலாச்சாரத்தில் ராமாயணத்தின் செல்வாக்கு மறுக்க முடியாதது. இது நாட்டின் கலை, கட்டிடக்கலை மற்றும் இலக்கியத்தில் பிரதிபலிக்கிறது. இந்த காவியம் பல இலங்கையர்களுக்கு தொடர்ந்து உத்வேகமாக உள்ளது. ராமாயண இலங்கையின் ஒரு புராண காட்சியை முன்வைக்குது. இது மந்திரம், பேய்கள் மற்றும் கடவுள்களின் பூமி. நவீன இலங்கை ஒரு துடிப்பான ஜனநாயகம். இது இயற்கை அழகு மற்றும் பணக்கார கலாச்சாரத்து பெயர் பெற்றது. புராண இலங்கையும் நவீன இலங்கையும் வேறுபட்டிருந்தாலும் காவியத்தின் செல்வாக்கு மறுக்க முடியாதது. ராமாயணத்தின் விழுமியங்கள் இலங்கையர்களுடன் தொடர்ந்து ஒத்துப்போகின்றன. இந்த கதை அவர்களின் சூட்டு பாரம்பரியத்தின் ஒரு பகுதி. நம் அனைவரிடமும் உள்ள நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான போரை ராமாயணம் நமக்கு நினைசூட்டுகிறது.
தைரியம், இரக்கம் மற்றும் நீதியின் முக்கியத்துவத்தை இது நமக்கு கற்பிக்குது. இந்த காலத்தா அழியாத விழுமியங்கள் உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு தொடர்ந்து உத்வேகம் அளிக்கின்றன.